எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. 17/12/2025 இரவு 8 மணிக்கான நீர் மருத்துவ வகுப்பு. இப்போ நம்ம அகத்தூய்மை செய்வதனால் ஏற்படுகின்ற மாற்றங்கள், அது ஒவ்வொரு உடலுக்கும் வெவ்வேறு வகையான மாற்றங்களை அது தரும். ஒவ்வொரு உடலுக்கும் வெவ்வேறு வகையான அது மாற்றங்களை தரும்.
வெவ்வேறு.
மாற்றங்களை தரும். அதனால ஏற்படுகின்ற பக்க விளைவு என்ன, அது கவனிக்கணும். என்ன பக்க விளைவு வருது, என்ன சைடு எஃபெக்ட் வருது, என்ன பக்க விளைவு வருது, அதெல்லாம் கவனிக்கணும். உடம்பு எப்படியெல்லாம் மாறுதுன்னு கவனிக்கணும். ஏன்னா வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கும் பொழுது, வயிற்றுக்கு அந்த ஜீரண நீருக்கு ஓய்வு கொடுக்கும் பொழுது, அல்லது வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கும் பொழுது, அல்லது ஜீரண நீருக்கு அமைதிப்படுத்துகின்ற பொழுது, உள்ளே இருக்கிற எந்த பொருளும் என்ன ஆவதில்லை தெரியுமா உங்களுக்கு? எதுவுமே
எந்த பொருளும் சிதைவதில்லை.
சிதைவதில்லை, கெட்டு. அதுதான் அடிப்படை.
ம்.
அப்ப அதை சரி செய்கிறது, அது அது உள்ளே நடக்கிற விஷயத்தை, இதுதான் அடிப்படை. இதெல்லாம் வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் வச்சு பார்த்தா தான் அதை வச்சாலும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இந்த உயிர் எப்படி இயங்குது அப்படிங்கிறத எங்க அவர் போயிட்டாரு. சரி,
இன்னொரு கால் ஒண்ணு வந்துட்டு இருக்கு ஐயா.
ஆமா ஆமா, மதுரை சுந்தர் அவர் ஒரு பொறியாளர். 2-3 நாளா காணோம், 4-5 நாள் ஆச்சு. அந்த 8 மணி நிகழ்ச்சின்னா அந்த 8 மணி போட்டிருப்பேன், 7ன்னு போட்டிருப்பேன், அந்த 8ன்னு போட்டிருப்பேன். 8 மணி நிகழ்ச்சி ஏற்கனவே பதிவு இருக்குல்ல, அதை தொட்டா வந்துடுறதாச்சு.
ம்.
அது ஏற்கனவே சொல்லிடுவேன், இருந்தாலும் மறுபடியும் நினைவுபடுத்த வேண்டியிருக்கு. சரி சரி, அது ஒரு பெரிய விஷயம். அங்க வரணும் அந்த.
ஐயா.
சொல்லுங்க.
ஐயா. ஐயா, இப்போ இந்த 36 மணி நேரம் இப்போ கடக்க போகுதுங்கய்யா.
36 மணி நேரம் தாண்டிட்டீங்களா? ஆச்சரியமா இருக்கே.
ஆமாங்க, நேற்று மதியத்துலேருந்துங்கய்யா. அது மதியம் சாப்பிட்டது, அதுக்கப்புறம் எதுவும் சாப்பிடல.
அப்ப 12 12 24. ம் ம் நாளைக்கு மதியானம் வரைக்கும் போடுங்க.
நாளைக்கு மதியம் வரைக்கும் போடுங்க. 24 மணி நேரம், 48 மணி நேரம் வரும்.
ஆனா இந்த கசப்பு இன்னும் போக மாட்டேங்குது.
அது கசப்பு சாதாரண அடங்கப்பா. கசப்பு வந்தா வந்துட்டு போகுது, ஒன்றும் பண்ணாது. கசப்பு வந்தா வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சாமி.
கசப்பு வந்தா ஒன்றும் பண்ணாதுங்க. கசப்பு வரட்டும், கசப்பு வந்து வாந்தி வரட்டும். வாந்தி வரக்கு தான் அந்த வேலையை பண்ணிருக்கு. கசப்புங்கிறது மரத்துல போகணும், வாந்தியில் வரணும். விட்டுங்க, ஆனதாக கிட்ட அந்த நீரை மட்டும் அருந்திட்டே வாங்க. எலுமிச்சம்பழ சாறு மட்டும் அருந்திட்டே வாங்க.
சரிங்கய்யா. மதியம் சாப்பிட்டேங்கய்யா கொஞ்சம்.
அப்படியே போட்டே வாங்க.
எலுமிச்சை சாறு, தேன்.
நீரை அருந்திட்டு, நீரை கொஞ்சம் கொஞ்சம் அருந்திட்டே வாங்க. படார்னு வாந்தி வரும். வாந்தி வந்து அதை அப்படியே படம் எடுங்க. ரெடியா இருங்க. வாந்தி வர வேண்டும், இன்னும் மலத்துல போகணும் அல்லது வாந்தியில வரணும். போடுங்க, நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் போடுங்க, நாளைக்கு மதியானம் வரைக்கும் போடுங்க. வாந்தி வர்ற ஒரு தடவை வரட்டும், பல தடவை வரணும். அது ஒன்றும் ஆகாது. நாம தான் ரெடியா இருக்கிறோமே. அப்போ முடியலன்னா நாளைக்கு மதியானம் என்ன பண்ணாலும் இதே மாதிரி நம்ம வந்து பீட்ரூட் கஞ்சி வச்சு, அரிசி போட்டு கஞ்சி வச்சு ஒரு அப்பளம் வச்சு சாப்பிடலாம். சரியா?
சரிங்க.
ஆமாம், அது வரைக்கும் நீர் பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. மற்ற அதனால அந்த வாந்தி தானே வரல. மற்ற எப்படி இருக்கு சுவாசம்? மற்ற என்ன மூஞ்சி நல்லா வடிஞ்சிட்டு வருது பாருங்க. இப்பதான் மூஞ்சி நல்லா வடியுது.
ஆ ஆமாங்கய்யா. நல்லா இருக்குங்கய்யா.
மூஞ்சி இப்பதான் வடியுது. மூஞ்சி வடியுது. அப்புறம் அவருக்கு மூஞ்சி வடிஞ்சிருக்கு. எங்க வண்டியில போயிட்டு இருக்கிறீங்களா சுந்தர்?
ஆமா, ஆமா சாமி. ஆமா சாமி. ஆமா சாமி.
எங்க 2-3 நாளா கடுமையான வேலையா?
ஆமா. எங்க சாமி அப்படி இப்படி வேலையாயிருது.
ஏதோ சரி, கால் வீக்கம்லாம் என்னாச்சு? அந்த பொண்ணு வடிதெல்லாம் நின்று போச்சா? ம்
அதுக்கு அதெல்லாம் புண்ணுலாம் ஓரளவுக்கு அது கொஞ்சம் வத்த வத்த ஆரம்பிச்சு சாமி.
ம் ம்.
அதெல்லாம் ஓரளவுக்கு குறைஞ்சிட்டே வருது சாமி. ம். சாமி எனக்கு மெக்னீசியம் சத்து அப்புறம் டவுட் சாமி.
பாரு இவர். ஆ
எனக்கு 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 என்னமோ மெக்னீசியம் சத்து வந்து 80% தான் இருக்குது.
ம்.
உங்களுக்கு சதையெல்லாம் பிடிச்சி இழுக்குது அப்படின்றாங்களே சாமி. என்ன சாமி அது?
அதெல்லாம் பொய் சொல்றானுங்க. அதுக்கும் ஆரோக்கியம் சம்மந்தம் இல்லை.
ஆ.
ம்.
ஓ.
நீங்க ஏன் யாரையும் கேட்காதீங்க, யாரையும் போய் கேட்காதீங்க.
ஆ. ம்.
குறிப்பா மருத்துவ சோறுங்கிட்ட போய் கேட்காதீங்க, ஆகாரத்துங்கிட்ட போய் கேட்காதீங்க.
ம்.
எங்க
ம். ஆகாரம் தின்றவங்க. ஆ.
அவன்கிட்ட போய் கேட்கறீங்க? மானம் கெட்டவனுங்க அவனுங்க. அவன் ஆகாரம் திங்கிறவன் ஊதாரிங்க. ஆகாரம் திங்கிறவன்
ஊதாரி. ம்.
ஊதாரிட்ட போய் கேட்டீங்க என்ன? யார்கிட்ட போய் கேட்டீங்க?
இல்ல இல்ல நம்ம ஃப்ரெண்டு சொன்னாரு அவரு. இவரு நம்ம அந்த இவரு பேர் வர மாட்டேங்குது, அந்த பிளட் டெஸ்ட் பண்றாருல, அவர் சொன்னாரு உங்களுக்கு மெக்னீசியம் சத்து வந்து கம்மியா இருக்குது.
ஆ ஆமா, பெரிய ஆராய்ச்சியாளர்.
80%.
ஆமா ஆமா, அவர் மிகப்பெரிய விஞ்ஞானி, உலகம் போற்று விஞ்ஞானி அவரு.
ஆ. ம்.
அவர் தானே உயிரவே கண்டுபிடிச்சவர் அவரு தானே. எல்லாம் அரைகுறை, எல்லாமே அரைகுறை.
எல்லாருக்கும் வணக்கம் ஐயா.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ, வணக்கம்.
அது உங்களுக்கு யாருக்கு இந்த மாதிரி அப்படி பார்த்தோன்னா அவர் கடுமையான இவரு பரவாயில்ல, அவர் கடுமையான சீக்கடிங்க, கிரானிக் டிசீஸுங்க அவருக்கு.
வணக்கம்.
மேல இருக்காரு பாருங்க, ஜெயபிரகாஷ்.
ஆமா.
ம்.
ஆ.
5 வருஷமா மாட்டியிருக்காரு. எதுல 5 வருஷமா முதல தலையில மாட்டியிருக்காரு.
ம். ம். ம்.
2 நாளைக்கு ஒருக்கா ஆஸ்பத்திரிக்கு போயாகணும். எத்தனை நாளைக்கு ஒருக்கா? 48 மணி நேரத்துக்குள்ள நீங்க போயாகணும்.
ஓ!
இப்ப 4 நாளா வீட்டுல இருந்து பயிற்சி நடந்துட்டு இருக்குது. பச்சை பச்சையா மஞ்சள் பச்சை பச்சையா அந்த அதாவது ஜீரண நிறுத்தியாச்சு. 72 மணி நேரம் ஜீரண நிறுத்தி ஆகாரம் கொடுத்தாச்சு. முதல்ல தொடக்கத்துல வந்து அவங்களுக்கு வந்து வேக வைத்த பீட்ரூட், வேக வைத்த பீட்ரூட் நல்லா அடிச்சு விளக்கெண்ணெய் போட்டு தாளிச்சு அவர் கொடுத்து வெளியேற்றதுக்கு வழி பண்ணோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் 72 மணி நேரம் கழிச்சு மறுபடியும் நேற்று சாயங்காலம் முடிச்சாரு. இன்னைக்கு இப்ப 4 நாள் ஆச்சு, நல்லா தான் இருக்காரு.
ம்.
புரியுதா?
ம்.
அவருக்கு இப்ப கால் வந்து ஏதோ வீக்கமா இருந்தது. இது வந்து உடம்பு மாறிக்கிட்டே இருக்கு. அதுவும் எல்லாம் மாறி இப்ப படம் கூட படுத்து அனுப்பிச்சிருக்காரு.
ம். ம். ம்.
அதனால சைடு எஃபெக்ட் என்ன? அதனால உங்களுக்கு என்ன? அதனால உங்களுக்கு என்ன? அதாவது எது வேணா இருக்கலாம்.
ம்.
அது மெக்னீசியம் சத்து எதை சாப்பிட்டா வரும்னு கேட்டீங்கன்னா எதை சாப்பிட்டாலும் வராது. உள்ள சாப்பிட்டீங்கன்னா அதாவது உடம்பு தனக்குத்தானே தயாரித்து கொள்றதுங்கிற விஷயமே. அதனால நீங்க அவன்கிட்ட போய் கேட்டிருக்கிறீங்க.
ம்.
அவன் எப்படி அவன் சரி உங்களுக்கு மெக்னீசியம் சத்து இருக்குதுன்னு அவனுக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு கை கால் பிடிக்குது, இடுப்பு பிடிக்குதுன்னு அவனுக்கு எப்படி தெரியும்?
இல்ல நானு எதுக்கு டெஸ்ட் எடுக்குறீங்கன்னு கேட்டாரு அவரு.
ஆ
எதுக்கு டெஸ்ட் எடுக்குறீங்கன்னு கேட்டாப்ல அவரு.
ஆ
எனக்கு இந்த இடத்துல இடுப்புல வந்து இந்த மாரி பிடிக்குது, ரொம்ப டைட்டா பிடிக்குது அப்படின்னு அவர் தான் சொன்னாரு.
ம்
இந்த மாரி மெக்னீசியம் சத்து வந்து உங்களுக்கு ரொம்ப லெஸ்ஸா இருக்குது. அதனால தான் இந்த மாரி பிடிக்குது அப்படின்னு சொன்னாரு அவரு.
ம்.
சரி சாமின்னு கேட்டுட்டு இருந்தேன்.
யோ எனக்கு நோயே நல்லாயிடுச்சு எனக்கு. இது இடுப்பு சக்கரை நோய் நல்லாயிடுச்சு, புற்றுநோய் நல்லாயிடுச்சு, எனக்கு எல்லா நோயும் நல்லாயிடுச்சு.
ம்.
இது மட்டும் எப்படி எப்படி சக்கரை நோய் நல்லா இருக்குன்னு கேட்டீங்களா?
ம். ம்.
யோ எனக்கு சக்கரை நோய் நல்லாயி போச்சு நமக்கு தெரியுமா? உங்களுக்கு சக்கரை நோய் இல்லைன்னு உங்களுக்கு தெரியுமா அவனுக்கு?
அது தெரியும். அந்த இதுல டெஸ்ட்ல எடுத்து பார்த்தா வந்து 124 தான் இருந்துச்சு.
அப்புறம் சக்கரை நோய் எப்படி நல்லாச்சுன்னு கேட்க வேண்டியதானே?
ம். ம். ம்.
ஏய் சக்கரை நோய் எப்படியே நல்லாச்சு? எனக்கு இந்த 20 வருஷமா சக்கரை நோய் இருக்குது. வேற அவருக்கு வந்து சக்கரை நோய்ங்கிறது ஒண்ணுமே கிடையாது. உணவு பழக்கத்தால் ரத்தம் கெட்டு போச்சு, அதனால நோய் வந்தது. நோய் ஏன் வருதுன்னா உணவு பழக்கத்தில் ரத்தம் கெட்டு போச்சு, அதுதான் விஷயமே.
ம்.
அதனால இப்போ உங்களுக்கு அந்த பிடிப்பு இருந்துட்டு தான் இருக்கா?
ம். ஆமா சாமி. அது இடுப்பு பிடிக்குது, வயிறையும் பிடிக்குது சாமி.
பிடிக்கட்டும்.
வயிறு இருக்குல்ல, வயிறையும் பிடிக்குது, இடுப்பையும் பிடிக்குது. ம்.
அப்ப நீங்க பேசாம ஒரு 10 நாளைக்கு அப்ப நீங்க 10 நாளைக்கு பேசாம ஓய்வு இருங்க.
லைட்டா பிடிக்குது. சரி சாமி. ஆ.
பாரு அவர் ஒரு மாசம் பெட் விட்டு இறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரேன் பாருங்க. நீ அடுத்தது உங்களுக்கு அப்படிதான் உத்தரவு போடணும்.
ம்.
நீங்க 10 நாளைக்கு நீங்க எங்கேயும் போகக்கூடாதுன்னு அப்படி போட வேண்டியதுதான் உங்களையும். அவர் பாருங்க 10 நாள் 30 நாள்ல 30 நாளுக்குள்ள 30% முன்னேறணும்.
ம். ம்.
30 நாள் வரைக்கும் எந்திரிக்கூடாது. ஏன்னா அறுவை சிகிச்சை பண்ண மாதிரி இது சாதாரண விஷயம் அல்ல. இப்ப இவருக்கு ஒரு 10 தடவை மலம் போயாச்சு.
ஓ! சரி, சரி.
பச்சை பச்சையா பச்சை பச்சையா மலம் போகுதுன்னா விளையாட்டா?
ம். ம்.
அப்படின்னு என்ன? இது உள்ள தேங்கி இருக்கிற பழைய பித்தம், பழைய பித்தம், பழைய பித்த நீர், பழைய கணை நீர், பழைய விஷம் எல்லாம் கொழுப்பு, சளி, வெந்தது வேகாது அத்தனை பச்சை பச்சையா வெளியே போகுது.
ம்.
சாப்பிட்டது ஒரு தடவை, போனது 10-15 தடவை.
ம்.
எடை வந்து 2.5 கிலோ குறைஞ்சிருக்குது. எடை வந்து 2.5 கிலோ குறைஞ்சிருக்கு.
ம்.
2.5 கிலோ குறைஞ்சது என்ன?
ம்.
உடம்பு தனக்கு தேவையில்லாத வெளியேற்றுது.
ம்.
அதனால அதேதான் விஷயமே. அதனால 201ஆம் பக்கம் வெங்கடாச்சலம் வேற 201ஆம் பக்கம் எடுங்க.
இந்த ஐயா
201ஆம் பக்கம். ம். யாரும் சத்தம் கேட்டே இருக்குது.
201 ஐயா.
யாரும் சத்தம் கேட்டே இருக்கு.
நான் எடுத்துறேன். இங்க ஐயா வருது, நம்ம கட் பண்ண.
ம்.
201 எது ஐயா?
201ஆம் பக்கத்துல.
கீழே கீழ்கண்ட வழிகள் முயற்சிகள்.
அதேதான் அதேதான் 201ஆம் பக்கத்துல.
கீழ்கண்ட வழிகளால் முயற்சிகளும்.
ஆமா ஆமா. அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா, நேத்து பேசுனோம்ல அதே தான் அது.
பசித்திரு, தனித்திரு, விழித்திரு.
நேத்து பேசணுமில்ல அவர் கொஞ்சம், ஆமா, நேத்து பேசுனோம்ல அதே தான் அது.
பசித்திரு, தனித்திரு, விழித்திரு பதவி என்ற வள்ளலார் அறிவுரை. தனித்திரு என்பது மிகவும் முக்கியம்.
ஆமா.
இவ்வகையில் தான் யோகிகள் வாழ்ந்தார்கள்.
ஆ சரி, இது எப்படி செய்வது? இது எப்படி செய்வதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி தான் வாழ்ந்தார்கள். அப்ப நம்ம பசியை வந்து கடந்து போகணும், பசியை கடந்து போகணும், உடம்ப சுத்தம் பண்ணணும், ஆகாய சக்தியில வாழணும். இதெல்லாம் வந்து அடிப்படை. இது வந்து இந்த சுத்தம் தெரியாதனால ஏற்பட்ட பிரச்சனைகள். சுத்தம் தெரிய ஏற்பட்ட பிரச்சனை. அதுல உங்களுக்கு அந்த கை கால் பிடிப்பு, அந்த இடுப்புல அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது உங்களுக்கு. என்னது அதெல்லாம்? அது ஒரு நோயே கிடையாது. அது ஏதோ ஆமா, உள்ள அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை.
ஒண்ணு பண்ண
உங்களுக்கு சக்கரை நோயே கிடையாதுமா. அப்புறம் அதை பத்தி ஏன் கவலைப்பட்டு இருக்கிறீங்க? அதை என்ன பிடிச்ச கீழே தட்டி விட்டுற, வேலைக்கு போகாத செய்தா, பேசாம செய்தா, சாப்பிடாம செய்தா, என்ன தொந்தரவு பண்ணுது உங்களுக்கு? ம்? தூக்கம் வரலையா? தூக்கம் வரலையா? என்ன உங்களுக்கு நூற்றுக்கணக்கான பிரச்சனை சொல்லலாம். எந்த பிரச்சனையும் இல்லை, அது ஒண்ணுதானே இருக்கு. மற்ற எல்லா பிரச்சனையும் நல்லா ஆயிடுச்சு இல்ல? எல்லா பிரச்சனையும்
எல்லாம் கம்மியாயிடுச்சு.
ஆமா. அதனால உங்களுக்கு என்ன சைடு எஃபெக்ட் சொல்லுங்க? சாப்பிட முடியலையா? தூங்க முடியலையா? நடக்க முடியலையா? பேச முடியலையா? இல்ல வாந்தி வருதா? இல்ல வெளிக்கு போகுதா? தப்பு தப்பா கனவு வருதா? என்ன பிரச்சனை இருக்குது? அது ஒரு வலி இருக்குது, ரைட்டு. மற்ற என்ன பிரச்சனை உங்களுக்கு இருக்குது? கை கால் வீக்கம் இருக்குதா? வாந்தி வருதா? குமுட்டல் வருதா?
வலி வலி மட்டும் தான், வலி மட்டும் தான், வலி மட்டும் தான்.
என்ன வலி இருக்கு? என்ன
வேற ஒண்ணும் பிடிப்பு தான். அந்த பிடிப்பு வலி மட்டும் தான், வேற ஒண்ணும் கிடையாது. ம்.
பிடிப்பு வந்து எத்தனை மணி நேரம் நிக்குது? அது
நடக்க முடியும். அது கண்டினியூஸா பிடிச்சே தான் சாமி இருக்குது.
கண்டினியூஸா பிடிச்சி இழுக்குதா?
தொடர்ச்சியா பிடிச்சே தான் இருக்குது.
பிடிச்சே இருக்குதா?
இழுக்குது சார்.
அப்போ உள்ள கழிவு இருக்குன்னு அர்த்தம்.
பிடிச்சு இழுக்குது சார்.
உள்ள ஏதோ கழிவு இருக்குது, உள்ள கழிவு இருக்கு.
ஆமா, அது ஐயா அது கழிவு இருக்கும் போது அது
அப்ப
ம்.
வலிக்குது. எனக்கு கூட சில இடத்துல வலிக்கும், கொஞ்ச நேரம் இருக்கும். அது போட அப்போ வேலை செய்யுதுன்றது. வலிக்குதுன்னா வேலை செய்யுது.
ம் ம் அப்ப அந்த உணர்வு இருக்கு, ஏதோ பண்ணுது உள்ள. அந்த எடையும் குறையல, ஏதோ பண்ணு. மற்றபடிக்கு என்ன சைடு எஃபெக்ட்? அதனால உங்களுக்கு என்ன தொந்தரவு வருது?
மறுநாளைக்கு உங்களுக்கு என்ன வேற என்ன தொந்தரவு?
ஐயா மைக் மைக் ஆஃப் பண்ணிட்டாரு ஐயா.
சரி பரவாயில்ல. அப்புறம் அவரால் அது ஏதோ வலிக்குதுங்கிற ரைட், அது சொல்லிட்டு
இல்ல அதனால தொந்தரவுலாம் ஒண்ணும் இல்ல சாமி. அதனால தொந்தரவுலாம் ஒண்ணும் இல்ல சாமி. ம்.
அதை பதிவு பண்ணுங்க. இப்ப அவருக்கு கால் வீக்கம் இருக்குது, என்ன தொந்தரவு? மயக்கம் வருதா? அவர் கால் வீக்கம் இருக்கு, மயக்கம் இருக்குதா? சோர்வு இருக்குதா? வாந்தி வருதா? சாப்பிட முடியலையா? மூச்சு விட முடியலையா? தப்பு தப்பா கனவு வருதா? என்ன இருக்குது? அது ஏதோ பண்ணுது, ரைட்டு. மற்ற 99 பிரச்சனை ஏதாவது இருக்கிற பிரச்சனையெல்லாம் குறைஞ்சிருக்கு இல்லையா? அந்த பிரச்சனை இருக்கட்டுமே. இப்ப என்ன அனுபவிங்க, எல்லாத்தையும் அனுபவிக்கிற மாதிரி இதே இப்ப நீங்க உங்க தொழிலை பாக்குற மாதிரி அது இருந்துட்டு போட்டு அது ஒரு பக்கமா இருக்கட்டுமே. இப்ப அது என்ன? தலைவலி காய்ச்சல, தலைவலி காய்ச்சல் தனக்கு வந்தா தான் தெரியுங்கிறீங்களா?
சரிங்க சாமி, சரிங்க. ம்.
எனக்கு என்ன, எனக்கு இல்லைங்கிறதுனால அதை சொல்ல முடியாது. தலைவலி எனக்கு கிடையாது. என்ன, நான் வந்து அந்த ஒரு நாள் கூட இந்த வலி, ஆனா ஒரு தடவை வேணா அனுபவிச்சேன் நான்.
ம்.
எப்போ என்ன ஆரம்பிச்சேன்னா, ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாண்ட ஒரு ஆளை வைத்தியம் பார்க்க போய் ஒரு எண்ணெய் பலகாரம் சாப்பிட்டு அடிச்சு நொறுக்குச்சு பாரு, 3 நாளா வாந்தி எடுத்தேன். அதாவது நன்கு சுத்தம் 21 நாள் இளநீ, 16 நாள் இளநீரில் இருந்துட்டு திடீர்னு முதல் உணவு எண்ணெய் பலகாரம் சாப்பிட்டேன்.
ம்.
அந்த அந்த நான் வந்து ஒரு மீனவ குப்பத்து பக்கத்துல போய் நான் போயிருந்தேன். அங்க போய் தங்கியிருந்தேன் நான். ராமநாதபுரம் பக்கம் போய் தங்கியிருந்தேன். 10 நாளா 15 நாளா ஒரு தோட்டத்துல தான் தங்கி இருந்தேன். ஒரு ஆடுக்கு வைத்தியம் பார்க்க போயிருந்தேன். அப்ப இருந்துட்டு அங்க எந்த உணவுமே கிடையாது. அந்த கிராமத்துல எந்த உணவுமே கிடையாது. நான் இளநீ மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் அந்த 15 நாள் 16 நாள் கழிச்சு வந்து அப்புறம் அங்க மீனவ குப்பத்துல எல்லாம் போண்டா வித்துக்கிட்டு இருந்தாங்களா, நான் எல்லாரும் படகுலாம் போறவங்க வாங்கிட்டு போனாங்க. சரி எனக்கு 4 கூட சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்டேன். சாப்பிட்டு திங்கிற வரைக்கும் நல்லா இருந்துச்சு. ஊருக்கு வந்ததை தெரியல. அதுக்கப்புறம் கிளப்பி அடிக்குது பாருங்க, வாந்தி வாந்தியா வருது. 3 நாளா வாந்தி எடுத்து கை கால் நடுக்க நடுக்கம், ஆளே வந்து ஒரு மாதிரி ஆயிப்போச்சு. அதான் நம்ம அப்புறம் தெரியுது அந்த அந்த சுத்தமான உடலுக்கு அந்த அந்த எண்ணெய் பலகாரம் நம்மளை தூக்கி என்ன வாங்கு வாங்குச்சுன்னு அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் ஒண்ணும் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஐஸ்கிரீம் வந்து ஒரே நேரத்துல 3 ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன். ஒரே நேரத்துல. ரெண்டாவது நாள் புடிச்சு காய்ச்சல் அடிச்சது பாருங்க. ஒரே கப்பு அது வந்து இலவசமா கிடைச்சது எனக்கு. பெரிய பணக்கார வீட்டு கல்யாணம், வரவே மாட்டேன்னு என்னை கட்டாயப்பட்டு கூட்டிட்டு போனாங்க, நண்பர்லாம் போனாங்க. சரின்னு போய் எதுவுமே சாப்பிட மாட்டேன் அவனுக்கு தெரியும். கடைசியில வித்தியாசமான ஐஸ்கிரீம் இருக்குது. ஒரு ஐஸ்கிரீம் வந்து 200 கிராம் இருக்கும். சும்மா அப்படியே வித்தியாசமான ஐஸ்கிரீம். சரி சும்மா ஒரு பட்டை கிளப்பிட்டேன். 3 ஐஸ்கிரீம் ஒட்டுக்கா அடிச்சேன். ராத்திரி ஒரு 9 மணிக்கு. என்ன கொழுப்பு இருக்கும் பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 600 கிராம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன். அடுத்த நாள் காலையில வந்தது ஒரு காய்ச்சல். எங்க அப்பா மிச்சமான காய்ச்சல். உடனே சொல்லாம கொள்ளாம காலையில முகூர்த்தங்கிறதுக்கு சொல்லாமே ஓடியாண்டேன் கோபி பட்டு. அங்க இருந்தா முடிஞ்சு போயின்னு சொல்லிட்டு நேரா வந்து சாயங்காலம் வரைக்கும் வாந்தி சும்மா எடுத்தேன் எடுத்தேன் எடுத்தேன். தண்ணி குடிக்க வேண்டிய வாந்தி, தண்ணி குடிக்க வேற வாந்தி, தண்ணி குடிக்க வேற வாந்தி. நெத்திக்கு 10 போட்டு, வயிற்றுக்கு 10, வயிற்றுக்கு 10, நெத்துக்கு 10, காலுக்கு 10 போட்டு இனிமா கொடுத்து அடிச்சு கரெக்டா ஒரு 48 மணி நேரம் கழிச்சு தான் அந்த அந்த உள்ள இருக்கிறது பூரா வெளியே போனங்கிறது சட்டார்னு காய்ச்சல் நல்லா.
ஐஸ்கிரீம் ஒரு கப்பெல்லாம் சாப்பிடல, 600 கிராம் சாப்பிட்டுருக்கேன். அப்ப என்ன இருக்க பூ அத்தனை டைஜஸ்ட் ஆகாம அப்படியே காய்ச்சி அடிச்சு தூக்கு வாங்கட்டும். எப்போ ஒரு 12 வருஷம் இதெல்லாம் அனுபவங்கள் தான். அதுக்கப்புறம் சாமி விட்டதடி ஆசை விடாம்படத்தை ஓடன்னு வாயை மூடிக்கிறது எங்க போனார் போறதும் இல்லை. அதனால நம்ம தான் பாக்குறோம் இல்ல, எப்படி பார்த்தாலும் பனிஷ்மெண்ட் உண்டு, எப்படி பார்த்தாலும் பனிஷ்மெண்ட் உண்டு. அதாவது இந்த ஜீரண நீருக்கு வேலை கொடுக்காம இருந்துட்டோம்னா அது நேரா ஆரோக்கியத்தை நோக்கி போகுது, உலகத்துக்கு ஒரு வைத்தியரா மாறலாம். மீண்டும் உணவு பழக்கத்துக்கு இறங்குனா செருப்படி நல்லா உழுகும். அது என்னுடைய அனுபவம் அது. அதனால நம்ம அதை யோசிக்க வேண்டியதுதான். சரி, இருக்கட்டும். அதனால வந்து இப்ப அவருக்கு கால் வீக்கம் இருக்கு சொல்றாரு. கால் வீக்கத்தினால் என்னென்ன சைடு எஃபெக்ட் வருதுன்னு சொல்லணும். அந்த கால் வீக்கம் மாறுதான்னு பார்ப்போம். அந்த கால் வீக்கம் என்ன பண்ணுது? இப்ப மூஞ்சிலாம் மாறு, மூஞ்சி வீக்கம் வாங்கிட்டு வருது. அவர் பாருங்க, 4 நாளைக்கு முன்னாடி மூஞ்சி வீக்கம் இருந்து மஞ்சளா இருந்தது. இப்ப இந்த மஞ்சள் மாறணும். மஞ்சள், சரி, மஞ்சள் ஏன் உடம்பு மஞ்சளா மாறுது?
மாறணும்.
மஞ்சள் ஏன் மாறுதுன்னா அந்த பித்த நீரும், குறிப்பா பார்த்து கல்லீரல் நீர், என்னது கல்லீரல் சரியா வேலை செய்யாதது, கணையம் சரியா வேலை செய்யாது, ஜீரணமண்டலம் ஒழுங்கா வேலை செய்யாது, இதெல்லாம் சேர்ந்து சளியா மாறி கொழுப்பா மாறி எல்லாம் சேர்ந்து உடம்பு நிறத்தையே மாத்துது. உடம்ப
ம்.
நிறுத்தி மாட்டேங்குது.
உன்னா உப்பு அதிகமா இருக்கணும், அல்லது ஆசிட் அதிகமா இருக்கணும். உன்னா உப்பு, உப்புனா அல்கலின், ஆசிட்னா அமிலம். இது வந்து என்ன ஆகுதுன்னா மாறிடும். இப்ப அதை என்னன்னா மாத கணக்கு கரைச்சி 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 எடுக்கணும். இப்ப நாக்க நீட்டுங்க ஜெயபிரகாஷ். ம் ம் இதை நாக்கம்னா
இவரு நாக்கு ரொம்ப
பாருங்க, இதுல உங்க நாக்கு நல்லா இருக்கு பாருங்க நாக்கெல்லாம். ஆனா நாக்கு ரொம்ப செகப்பா இருக்கக்கூடாது, ரொம்ப வெள்ளையாவும் இருக்கக்கூடாது. ரொம்ப சகப்பா இருந்ததுன்னா கடுமையான நோயாளின்னு அர்த்தம். வெள்ளையா இருந்தாலும் ஆமா இல்ல, ஆமா லேசான ரோசா இப்ப இந்த மாதிரி நேரத்துல தான் இருக்கணும், புரியுதா?
அவருக்கு அப்படிதான் இருக்கு. இவருக்கும் அப்படிதான் இருக்குது.
அதான் உங்களுக்கு சக்கரை நோய் இல்லையே, அப்புறம் என்ன 124 சர்க்கரை நீங்க சாப்பிட்டாலும் சாப்பிடலாலும் அதுதான் காட்டும். ப்ரெஷர் இல்லை உங்களுக்கு, எதுவுமே இல்லை. ப்ரெஷர் நீங்க உண்மையில என்ன பண்ணீங்கன்னா அது வாங்கி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஒரு 600 ரூபாய்க்கு விற்குது. அதை வாங்கி வச்சுட்டீங்கன்னா இந்த லேபு பக்கமா போகாதீங்க. லேபு பக்கம் அவன் எல்லாரும் உளறிட்டே இருப்பான். அவன் வந்து அவன் வியாபாரி, அவன் உளறிட்டே இருப்பான்.
ஏதாவது உளறுறது.
ஏதாவது உணரேன். அவன் என்ன பெரிய இன்டர்நேஷனல், அவன் என்ன மெக்னீசியம் எதில் தான் இருக்குது, கீரையில தான் இருக்கு. கீரை சாப்பிட்டு சரியா போகுது. மெக்னீசியம் எதில் அதிகமா இருக்குன்னு கேட்டா கீரையில தான்.
ம்.
என்னது?
ம். ம்.
சரி.
கீரையில.
கீரையில.
அப்படி பாத்தீங்கன்னா தெரியுமா, பச்சை தலை நீங்க பேச 2-3 நாளைக்கு இந்த கடைசி கீரை வாங்கி சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை சாப்பிட்டீங்கன்னா சரியா போகுது.
ம்.
முருங்கைக்கீரை
ம். முருங்கைக்கீரை வாங்கி சாப்பிடுங்க சார்.
அதுக்கு ஒரே ஒரு முருங்கைக்கீரை வாங்கி சாப்பிட்டா சரி. முருங்கைக்கீரைக்கு மெக்னீசியத்துக்கு சம்பந்தம் இல்லை, சுத்தமாகும் அவ்வளவுதான். உடனே மெக்னீசியம் சாப்பிட்டுன்னு உடனே முருங்கைக்கீரைக்கு மெக்னீசியத்துக்கு சம்மந்தம் இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை ஆதரிக்கிற மாதிரி ஆயிரும். முருங்கைக்கீரை சீவக்கட்டை அவ்வளவுதான். முருங்கைக்கீரைக்கு மெக்னீசியத்துக்கு சம்பந்தம் இல்லை, முருங்கைக்கீரைக்கும் தங்கத்துக்கு சம்பந்தம் இல்லை, முருங்கைக்கீரைக்கு இரும்புக்கு சம்பந்தம் இல்லை. உடம்பே தயாரித்துக் கொள்கிறது. வேணா முருங்கைக்கீரை சாப்பிட்டு பாருங்க அப்படி சொல்றாங்க. ஏன் அதுக்கு மேல பேரிச்சம்பழம் சாப்பிட்டாவே ஏறுங்கிறானே. இதெல்லாம் பொய், அத்தனையும் பொய், அத்தனையும் பொய் தான்.
ம்.
சரி, அதுதான் சொல்றாங்க.
பொய்.
காலையில் எழுந்தவுடன், அதாவது பசித்திரு தனித்திரு விழித்திரு சொல்றாங்களே, அது எப்படி செய்யறது? அப்ப எப்படி செய்யறதுன்னா அது ஒரு முன்னோட்டம் சொல்றாரு. எப்படி செய்வது? இதுல ஒரு கற்பனை தான். வள்ளலார் எழுதி வச்சாரா? காலை வந்துருச்சு பல் விளக்கிட்டு அச்சு வளைந்துன்னு சொன்னாரா? இல்ல. இதுதான் பரிணாம எச்சம். ஏன்னா ஜீரண நீரை நிறுத்தலைன்னா அவர் போக முடியாது. அவர் ஒரு வாரம் உள்ள இருந்திருக்காரு.
ஆமா.
யாரு?
ஆமா.
வள்ளலார் கூட மாத கணக்குல குடிசையில இருந்ததாக சொல்றாங்க. மாத கணக்குல உள்ள போய் வெளியே வரலன்னு சொல்றாங்க. யார் பார்த்தாங்கன்னு நமக்கு தெரியாது, என்ன சொல்றாங்க. அப்புறம் ஒரு தடவை வரவே இல்லைன்ட்டாரு. அப்புறம் போனவர் வரவே இல்லை. ஒரு தடவை ரெண்டு தடவை என்னமோ போயிருக்காரு, வந்திருக்காரு. மறுபடியும் ஒரு 10 நாள் போயிட்டு அப்புறம் மூணாவது தடவை உள்ள போனவரு அப்புறம் ஆளவே காணோம். மூணாவது உடல்ல போனவரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு அப்புறம் அதுக்கப்புறம் அவர் என்ன ஆனாருன்னு தெரியல. அப்புறம் வெள்ளைக்காரன் வந்திருக்கான். வந்து பார்த்துட்டு என்னப்பா என்ன என்னங்க போனாரு, 48 நாள் ஆச்சு யாரையுமே காணுங்கன்னு இருக்காங்க. சரி அப்படியே அது ஒண்ணும் பார்க்காதீங்கன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு, ஒரு தகரத்தை போட்டு மூடி வச்சு சீல் வச்சுட்டு போயே போயிட்டாரு. ஆனா 48 மணி நாள் 48 நாள் 50 நாள் இருந்து அது ஒண்ணுமே வாடையும் இல்லை ஒண்ணும் இல்லை. என்னது ஏதாவது நாத்தம் வரணும் இல்லை,
ம்.
ஆமா.
எதுவுமே இல்லையே, என்ன ஆச்சுன்னே தெரியாது. வள்ளலார் என்ன ஆனாரு யாருக்குமே தெரியாது. வள்ளலாரு
மாயமாகி மறைந்து விட்டார்.
ஆமா அவ்வளவுதான். இயேசுநாதர் மாதிரி தான் டபார்னு காணா போயிட்டாரு.
காற்றுல கரைஞ்சுட்டாருங்க.
எப்படி நீங்க சொல்லிக்க என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். மொத்தத்துல குவாண்டமா ஏதோ நடந்திருக்கு, அவர் ஏதோ பண்ணியிருக்காரு. ஆனா என்ன பண்ணாரு? இதுதான் ஒருவருக்கும் வெவ்வேறு அனுபவங்கள். இதை ஒண்ணுமே செய்ய முடியாது. யாரு என்னன்னு, அதாவது ஒவ்வொரு தனித்தனி கைரேகை மாறித்தான், தனித்தனி கைரேகை, தனித்தனி டிஎன்ஏ என்னது.
தனித்தனி. ஆமா.
அதனால அவருக்கு ஏதாவது ஒரு அவர் அந்த ஒரு பயிற்சி பண்றப்ப அவருக்குன்னு ஒரு சிறப்பு பவர் அவருக்கு வந்திருக்கலாம், சிறப்பு ஆற்றல் வந்திருக்கலாம். அவரு மாதிரிதான் நமக்கு வரும்னு எதிர்பார்க்கவே முடியாது. முட்டாள்தனம். அந்த மாதிரி எல்லாம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி எல்லாம் கிடையாது.
கிடையவே
சரியா? ஆமா.
கிடையாது, கிடையாது, கிடையவே கிடையாது.
ஆமா. அப்படி பாத்தீங்கன்னா நோயற்ற இப்ப நாம அப்படியே என்ன பண்றோம்னா, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் தான் முதல்ல அடிப்படை. அதுக்கு வழி என்ன முதல்ல? அதுக்கு நீ வந்து திருமந்திரம் படிச்சாகணும், திருக்குறள் படிச்சாகணும், பதஞ்சலி படிச்சாகணும். அர்னால்ட் எக்ரட் தியரி படிக்காம யாரும் இது பயிற்சிக்கு வர முடியாது. அர்னால்ட் எக்ரட் ஜெர்மனிக்காரனுடைய அந்த தத்துவத்தை படிக்காம யாரு வந்தாலும் சுடுகாடு தான். என்னது? இதுல வந்து திருவள்ளுவரையும் நீங்க ஒண்ணு என்ன பண்ணாருன்னு கண்டுபிடிக்க முடியாது, திருமூலர் என்ன பண்ணாருன்னு கண்டுபிடிக்க முடியாது, பதஞ்சலி என்ன பண்ணாருன்னு கண்டுபிடிக்க முடியாது.
போச்சு.
இந்த டாக்டர் அர்னால்ட் எக்ரட் இல்லைன்னா இந்தியாவில இருக்கிற இந்த யோகிகள் என்ன பண்ணாருன்னு யாருக்கும் தெரியாது. என்ன பண்ணாங்கன்னா
யாருக்கும் யாருக்குமே.
யாருக்கும் ஐயா.
அங்க வாங்க. அப்ப ஜெர்மனிக்காரன் ஜெர்மனிக்காரன் தான். இந்த ஜெர்மனிக்காரன் இல்லைன்னா நாம் இவரையும் புரிஞ்சு கொள்ள முடியாது, திருவள்ளுவரையும் புரிந்து கொள்ள முடியாது, திருமூலரையும் புரிந்து கொள்ள முடியாது, திருவாசகத்தையும் புரிந்து கொள்ள, தேவாரம், திருவாசகம், சமஸ்கிருதம் எதையும் புரிந்து கொள்ள, கீதையே புரிந்து கொள்ள முடியாது. எது?
சரி.
ஏன்னா இதுக்கு ஆதாரம் எங்கே இருக்கிறது? ஆதாரம் எங்கே? எப்படி ஆதாரத்தை விடுவீங்க? சரி, நாத்தியாஸ் நதஸ்தி யோக நாஸ்தினா சைகாந்த மனஸ்நாதா நாசாதி சப் நசிலசிய ஜாக்கிரதோ நைவசார்ஜுனா. என்ன சொல்றதான், ஆகாரம் அதிகமா திங்கிறவனுக்கு ஆரோக்கியம் வராதுங்கிறான். அது ஆகாரம் எத்தனை தடவை திங்கிறது? 3 வேளை 6 வேளைன்னு யார் சொன்னாங்க? ஆகாரம் அதிகமாக தின்பதற்கு ஆரோக்கியம் கை கூடாது எழுதி இருக்கா. யோகம் நாஸ்திங்கிறான். யோகம் நாஸ்தின்னு என்ன? யோகம்னா வளர்ச்சி, நாஸ்தினா அழிந்து போறது, மேன்மையே கிடைக்காதுன்னு எழுதி வச்சிருக்கான் பகவத்கீதை. வடநாட்டுல எவனும் திங்காம இருக்கானா?
எல்லாம் தான் சாப்பிட்றாரு.
அதே பகவத்கீதையில கையில வச்சிருக்கணும், எவனா சாப்பிடாம இருக்கானான்னு கேக்குறேன்.
3 வேளை சாப்பிட்டுதான் இருக்காரு. எல்லாம் சாப்பிட்றாரு.
அப்புறம் என்ன நீ பகவத்கீதை கையில வச்சிருக்கிற அவன் சொல்றானே. அது மட்டுமல்ல, ஆகாரத்தை நிராகரிக்கணுங்கிறான்.
ம்.
அது என்ன சொல்றான்னா, நாத்தியாஸ் நசத்து யோக நாஸ்தினா சைகாந்த மனசுனாதான் அப்படின்னு சொல்லி போட்டு விஷயா வினிவர்த்தந்தே நிரகராசி தேகினா, விஷயங்கள் ஒளியவில்லை ஆகாரத்தை நிராகரித்தவனுக்கு. ஆகாரத்தை தான் நிராகரித்திருக்கிற, ஆகாரத்தை மட்டும்தான் நீ நிராகரித்திருக்கிறாய் தவிர ஆசைகளை நீ விடவில்லைங்கிறான். ஆசைகள் ஆகாரத்தை நிராகரித்து ஆசையும் எவன் விடுகிறானோ அவனுக்கு தாண்டா மேன்மைங்கிறார்.
ம்.
இங்க யார் வர போறீங்க? இதுல ஒரு பயனும் இந்தியாவில தகுதி கிடையாது, எல்லாம் புழுத்து போன பயலுங்க.
ஆசைனால எல்லாமே உள்ள அடங்கிடுது இல்லையா?
புலன்கள் ஆசை, கண் ஆசை, வாக்காசை, மூக்காசை, மூக்கு முகரை ஆசை, பொம்பளை ஆசை, ஆம்பளை ஆசை, தோசை ஆசை, இட்லி ஆசை, எல்லா ஆசையும், பண ஆசை, சம்பாதிக்கிற ஆசை, இன்னும் போகணும், இன்னும் சம்பாதிக்கணும், என்ன இடவோ ஒண்ணு நமக்கு புரிய மாட்டேங்குது.
ஆமா.
இத்தனையும் சேர்ந்து வருது, இத்தனையும்.
ஆமா. ஆசைன்னா எல்லாமே உள்ள அடங்குது.
அப்புறம் அதுக்கான தண்டனை அனுபவிச்சு தான் தீரணும். அதுக்கான தண்டனை
அனுபவிச்சுதான்.
இது. ஆமா, இதுக்கு முழுக்க முழுக்க ஏழாவது நிலை. ஏழாவது நிலைக்கு போறப்ப 6ல பண்ற அத்தனையும் விட்டாகணும். ஏதோ பணம் கொஞ்சம் இருந்தா போதுமானது, அவ்வளவுதான். சரி, பணம்ங்கிறது மனிதன் கண்டுபிடிச்சதே தவிர அந்த பணம் இல்லாம இப்ப ஒண்ணும் நகராது. அது பெரிய விஷயமே. சரி, காலையில் எந்திரிச்சோன்னு பல் விளக்கியதற்கு பிறகு இதோட நிறைவு செய்ய போறேன். காலையில் எழுந்ததும் காலை கடன் முடித்து விட்டு ஒரே ஒரு அச்சு வெல்லத்தை மென்று விழுங்கிய பின்பு தண்ணீர் குடிக்கவும்.
சரி.
இது இரவில் தொண்டைக்கு கீழே படும் விஷத்தை வயிறு வரை இறக்க உதவும். வயிறு வரை இறக்க உதவும்.
இறக்க உதவும்.
ஆமா, பட்டினி இருக்கும் பொழுது உணவு பாதையில் படுகின்ற விஷத்தை கீழே இறக்க சில பேரிச்சங்களை சாப்பிட்டு தண்ணீர் குடிக்கவும்.
பட்டினி.
நேற்று கேட்டீங்களா? அதான் இது.
ஆமா, ஆமா.
நீங்க பேரிச்ச மரத்துல பயிற்சி பண்ணுங்க. அதுதான் அவங்களுக்கு நேற்று சொல்லலாம்னு பார்த்தேன், மறந்துட்டேன். மறுபடியும் 201. இந்த மாதிரி தமிழ்ல 4 இடத்துல சொல்றாரு, இங்கிலீஷ்ல 2 இடத்துல, மொத்தம் 6 இடத்துல இந்த உணவு பாதை சுத்தம் பண்றது இந்த புத்தகத்துல இருக்கு. பல முறை படிங்க. 11வது பாடத்தை படிங்க, 13வது பாடத்தை படிங்க. அதுக்கப்புறம் மூணாவது பாடத்துல இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் இருக்குது மூணாவது பாடத்துல. நீங்க அப்ப தமிழ்ல 4 போய் 201ஆம் பக்கம், அப்புறம் மூணாம் பாடத்துல இருக்குது, எல்லாமே இருக்கு. அதை வேணா சொல்லிடுறேன் பாருங்க.
ஆ சரி.
பக்கம் 44ஆம் பக்கம், 49ஆம் பக்கம், 148ஆம் பக்கம், 201ஆம் பக்கம், இதெல்லாம் இருக்கு.
44, 49, 201,
அப்புறம் 148. இதெல்லாம் இருக்கு.
148.
140. இப்ப நான் பதிவாயிடுச்சு, உங்களுக்கு அனுப்ப போறேன். அது போக 11வது பாடம், அது போக 13வது பாடம் இங்கிலீஷ்ல இருக்கும். ஆதாரமே ரெண்டே ரெண்டு புத்தகம் தான்.
ம்.
அர்னால்ட் அகடே 2.
ஐயா 140 ஐயா, ஐயா 148 ஐயா.
ஆமா, 148.
ஆமாங்க ஐயா.
இதுதான் வெவ்வேறு காரணங்களை சொல்லியிருப்பாரு. வெவ்வேறு டயட் சிஸ்டமா மாறும். இதுல உணவு பழக்கமே அது மாறும்.
ஆமா, இன்னும் ஐயா இன்னொன்னு இது ஐயா.
44, 49, 201, 148. அப்புறம்
49, 41.
4, 44.
49, 148, 203.
ஆ 201.
இவ்வளவுதாங்க.
202, 2, 2.
ஆ.
அதுக்கப்புறம் 11வது பாடம், அதுக்கப்புறம் 13வது பாடம், அதுக்கப்புறம் நேரம் ஆகுது, முடிக்கலாம்.
1.
11வது பாடம் எனக்கு வந்து ஒன்றும் என்ன ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள் ஒரு மணி நேரம் பேசினாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்களாம் வந்து சிம் கார்டு போட்டிருக்கிறீங்க, மாட்டிக்குவீங்க. சரி, சந்தேகம் இருக்கா? 44வது, 44, 49, 148, 201, அவ்வளவுதான்.
ஆ. ஆமா.
சரியா?
ஆமாங்க ஐயா.
11வது பாடம், 11வது பாடம், 13வது பாடம்.
11.
அதே 11, 13.
13.
அதெல்லாம் இங்கிலீஷ்ல இருக்க எடுத்து படிங்க. இங்கிலீஷ்ல அடிச்சு எல்லாத்துக்கும் அனுப்புங்க எல்லாமே. என்றது இங்கிலீஷ்லயே வருது. நான் இங்கிலீஷ்ல மாத்தி விட்டேன் தெரியுமா உங்களுக்கு? இங்கிலீஷ்ல ஓடிட்டு இருக்கும் பாருங்க.
ஆமா. ஆமா பார்த்தேன்.
நீங்க அதுல போய் அந்த கூகுள்ல போய் சர்ச் பண்ணி நீங்க கன்னடத்துல மாத்திக்கலாம். நீங்க கன்னடத்துல கூட கன்னடத்துல போட்டு பாருங்க. சேஞ்ச் கன்னடான்னு போடுங்க, கன்னடத்துல பேசும். அதே டப்பிங் பண்ணிக்கும்.
ஆ.
என்னது அதே டப்பிங் ஆயிக்கும். நான் எனக்கு கன்னடத்துக்கு எனக்கு இங்கிலீஷே தெரியாது, ஆனா அது டப்பிங் ஆயிரும். ஆட்டோ டப்பிங், ஆட்டோ டப்பிங், புரியுதா? சரி.
ம்.
ஆக குறைந்த உணவினால் மலச்சிக்கல் ஏற்படும். குறைந்த உணவினால்
ம். மலச்சிக்கல்.
மலச்சிக்கல் ஏற்படும்.
இது வந்து ஜெயபிரகாசுக்கு இப்படித்தான். அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், குறைந்த உணவால் மலச்சிக்கல் ஒரு ஆபத்து. இப்ப வந்து கட்டாயமே வெளியேற்றியாக வேண்டும். அதனாலதான் வந்து 72 மணி நேரம் கழிச்சு முடிச்சு நல்லா நல்லா ஃபுல்லா ஒரு அடி அடிச்சிடணும். அடிச்சுங்காட்டி நாளோட நேற்று மட்டும் 3 இரவுக்கு அப்புறம் காலையில போயிருக்கு, மறுபடியும் காலையில போயிருக்கு, இன்னைக்கு மறுபடியும் காலையில இந்த 12 மணி நேரத்துல ஏதாவது ஆயிருக்குல்ல, இப்ப இருக்கு சாயங்காலம் 7 மணி காலையில.
ஆமா, ஆமா. இல்ல காலையில 5 மணிக்கு அப்புறம் போல. அதுக்கப்புறம் மதியம் ஒரு 1:30 2 மணிக்கெல்லாம் போச்சு ஐயா ஒரு டைம்.
அது கவனிங்க, நேரத்தை கவனிங்க, பச்சையா போகுதுன்னு கவனிங்க, பச்சையா போகுதா வலுவிட போகுது எது உற்று நோக்க வேண்டும். நீங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட் தான் உலகத்துக்கு விளையாட்டு இல்லை. நீங்க சொல்ற வாக்கு மூலம் தான் இந்த உலகத்துக்கு போய் சேரணும். புரியுதுங்களா?
சரிங்க ஐயா.
ஆமா ஆமா. படுக்கை விட்டு நகரவே நகராதுங்க, படுக்கை தான், அவ்வளவுதான். எங்கே போகக்கூடாது, அவ்வளவுதான். சரி, முடிச்சுக்கலாம்.
உடல் இளைத்துக் கொண்டே வரும். அப்ப வேக வைத்த கொஞ்சம் உப்பு போட்டு பிசைந்து உங்கள் மலச்சிக்கலை போக்கிக் கொள்ள வேண்டும். உடல் இளைத்துக் கொண்டே வரும், உள்ளே சேர்ந்த விஷங்கள் வெளியேறும். உடலின் ஆரோக்கியம், உடல் பலத்தை விட ஆரோக்கிய பலம் மேன்மையானது. உடல் பலம் என்பது போய்விடும், ஆரோக்கிய பலம் தான்.
ம்.
உங்களுக்கு மயக்கம், கிறுகிறுப்பு, சோர்வு எதுவும் வராது. உடல் இளைக்குதுன்னா அது தன் தேவையற்ற அசுத்தத்தை வெளியேற்றுகிறது. சுத்தமான பிறகு ஒரு செல்லை கூட எரிப்பதும் இல்லை, அது பயன்படுத்துவதும் இல்லை, உபயோகப்படுத்துவதும் இல்லை. அப்படி என்ன? ஆக வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கிறப்ப உள்ளே இருக்கிற எந்த பொருளும் சேதமடைவதில்லை. உள்ளே இருக்க உயிர் ஆர்கான். இப்ப வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கிறப்ப எந்த பொருளும் பாதிக்கிறது இல்லை. அப்ப நீ தைரியமா இருக்கலாம். என்னது?
ம்.
தைரியமா இருக்கலாம் நம்ம.
நீங்க வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கிறப்ப உள்ள இருக்கிற எந்த பொருளும் சாகாது. தின்னீங்கன்னா தான் ஜீரண சுரக்குது, உடம்பு சேதாரம் ஆகுது. உடம்பு
சேதாரம் அது.
அது மட்டும் இல்ல, அதை டாக்டர் தொழில் விட்டுரும். இந்த தொழிலே மருத்துவ தொழிலே கைவிட்டு விடும். சாப்பிட்டீங்கன்னா மருத்துவராக வேலை செய்யாது. அப்படி செய்யணும்னா அது 6 மணி நேரம் 7 மணி நேரம் கழிச்சு நீ என்ன போடுறேன்னு பார்த்துட்டு போட்டேன்னா மறுபடியும் டாக்டரை வேலை செய்யும். நீ ஒரு தடவை போட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு 14 24 மணி நேரம் அதுல இருந்து அந்த மண் சாப்பிட்டு வெளியே வர்ற வரைக்கும் நீங்க நீர் பயிற்சி பண்ணீங்கன்னா டாக்டரா மாறி மருத்துவரா மாறி. இதுதான் நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது. நீங்க வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கறதுனால உள்ளே இருக்கிற எந்த பொருளும் சாவதில்லை. அதுதான் பரிணாம எச்சம். இது பரிணாமத்தினுடைய கண்டுபிடிப்பு. பரிணாமம் தான் அது முடிவு செய்கிறது. இதை கண்டுபிடிச்சு கொடுத்தவர் டாக்டர் அர்னால்டு கிரேட். இதெல்லாம் இந்தியாவில எவனும் சொல்ல மாட்டேன், தெரியாது யாருக்குமே. உடனே நீங்க நினைக்கிற சாமியார்களுக்கும் இந்த ஆராய்ச்சிக்கு சம்மந்தமே இல்லை. இந்தியாவில இருக்கிற சோத்து மூட்டைகளுக்கும் இந்த ஆராய்ச்சிக்கு சம்மந்தம் இல்லை. நீங்க யாரவே குருவா நினைச்சீங்கன்னா அதெல்லாம் கிட்ட வராது. அதெல்லாம்
கிட்ட வராது.
ஆமா. உடனே நான் கர்நாடகா போய் ஒரு சாமியாரை பார்த்தேன், நான் வந்து திருப்பதி போய் ஒரு பார்த்தேன், இதுக்கு உங்கள் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லை. புரியுதா? அதெல்லாம் சும்மா வேலைக்காகாத ஒரு யோகிகள்னா என்னன்னே தமிழ் இந்தியாக்காரனுக்கு தெரியாது. யோகத்துல நியமம்னு ஒண்ணு இருக்கு. நியமத்தை தெரியாதவங்க யாரும் இதை செய்ய முடியாது. சரியா? மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நன்றி.